அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே பொதுநலமற்ற சுயநல சுயநலமற்ற பொதுநலத்தோடு வாழுங்கள் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சுயநலமற்ற பொதுநலத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள், பொதுநலத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி எல்லாம் நமக்கு மத்தியிலே அதிகமாக சொல்லி காட்டியும் அந்த பொதுநலத்தோடு வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, சுயநலம் இல்லாமல் இன்றைக்கு யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு உறவுக்குள் சுயநலம், நட்புக்குள் சுயநலம், அரசியலுக்குள் சுயநலம், ஆன்மீகத்தில் சுயநலம் என அத்துணை விஷயங்களிலேயும் இன்றைக்கு சுயநலம் புகுந்து விட்டது. ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை சகோதர சகோதரிகள் மாமன் மச்சான் என்று ஒன்றாக இருந்தாலும் வாழ்ந்து வந்தாலும் அன்பு பாசம் என்பது அனைவரிடத்திலும் மாறி ஒரே மாதிரி இருப்பதில்லை. அந்த அன்பு பாசம் அவர்களுக்கிடையே வருமானம், பணம், பதவி, புகழ் இவைகளை வைத்து நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஒருவரிடம் அந்த காரில் வருபவர் உங்கள் சொந்தக்காரர் தானே என்று கேட்டால், ஆம், ஆனால் அவர் எங்களை கண்டுகொள்ளுவதில்லை என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். அந்த கூலி வேலை செய்பவர் உங்கள் சொந்தக்காரர் தானே என்று கேட்டால், ஆம், ஆனால் நாங்கள் அவர்களை கண்டுகொள்ளுவதில்லை என்று சொல் சொல்பவர்களை இன்றைக்கு நாம் காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி பணத்தை வைத்தும் பதவியை வைத்தும் அன்புக்கினியவர்களே நட்பு பரிமாறப்படுகின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். பணத்துக்காகவும் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் அன்புக்கினியவர்களை பதவியை வைத்தும் இன்றைய இன்றைக்கு நட்பு பரிமாறக் கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் நட்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது, ஒருவருக்கொருவர் நட்பு எப்படி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நண்பர்களுக்கு மத்தியில் எப்படி தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்கினியவர்களே, ஏழ்மையிலும் இயலாமையிலும் இருக்கும் இவனை நண்பன் என்று சொல்லிக் கொள்வதில் எந்த புண்ணியமும் இல்லை என்று சொல்லி பணத்திற்காகவும் புகழுக்காகவும் இன்று நட்பை தேடக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை இன்றைக்கு நாம் காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதுதான் பொதுநலமற்ற சுயநலமாக இருக்கின்றது. பணத்துக்காக நட்பு கொள்ளக்கூடியவர்களாக, பதவிக்காக நட்பு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, இராஷ் என்ற ஊரிலிருந்து ஒரு வியாபாரி வருகின்றார் மக்காவிற்கு. இராஷ் என்ற ஊரிலிருந்து ஒரு வியாபாரி மக்காவுக்கு வருகின்றார். வந்தவர் ஒரு ஒட்டகத்தை அபுஜஹலிடம் விற்கின்றார். அபுஜஹலும் வாங்கி கொண்டார். வாங்கி கொண்டவன் பணத்தை கொடுப்பதற்கு மறுக்கின்றான். உனக்கு பணம் தர முடியாது என்பதாக கூறி ஒட்டகத்தை பிடித்து பிடித்து கொண்டு சென்று விட்டான். அணிந்தம் இழைக்கப்பட்ட இந்த வியாபாரியும் அன்று மக்காவில் உள்ள பெரும்பெரும் தலைவர்களிடத்தில் சென்று சொன்னார்கள், எனது ஒட்டகத்தை இது போன்று விலைபேசி அபூஜஹல் வாங்கினார், பணத்தை கொடுப்பதற்கு மறுக்கின்றார், எனக்கு ஏற்பட்ட இந்த அநீதத்தை நீங்கள் கேட்டு தாருங்கள் என்பதாக கூறி அந்த தலைவர்களிடத்தில் சென்ற பொழுது யாரும் அதற்கு முன் வரவில்லை. எல்லோரும் ஒன்று போல் கூறினார்கள். என்னவென்று சொன்னால், பெருமானாரை எப்படியேனும் கேலியும் கிண்டலும் நாம் செய்ய வேண்டும், அவர்களை ஏளனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக அந்த தலைவர்கள் இருந்தார்கள். இதுதான் சந்தர்ப்பம் என்பதாக எண்ணி அந்த வியாபாரியை, நீங்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் செல்லுங்கள், அவர் உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதிக்கு கரெக்டான தீர்வை கொடுப்பார், உனக்கு நலவை நாடி கொடுப்பார், அங்கு செல் என்பதாக கூறி அந்த மனிதரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த மனிதரும் செல்கின்றார். அன்புக்கினியவரை கூட ஒரு நபரை அனுப்புகின்றார்கள். அங்கு என்ன நடக்கின்றது என்பதை அறிந்து எங்களிடத்தில் சொல்லு என்பதாக கூறி ஒரு நபரையும் அனுப்புகின்றார்கள். அந்த பாதிக்கப்பட்ட வியாபாரி பெருமானாரிடத்தில் சென்று தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையை எடுத்து சொல்கின்றார். இது போன்ற அபூஜஹல் என்னிடத்தில் ஒரு ஒட்டகத்தை விலைபேசி வாங்கினார், பணம் கொடுப்பதற்கு மறுக்கின்றார், எனவே அந்த பணத்தை நீங்கள் அவரிடத்திலிருந்து வாங்கி தாருங்கள் என்பதாக முறையிடுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை கேட்டுவிட்டு கோபம் கொண்டவர்களாக அந்த வியாபாரியை அழைத்து கொண்டு அபூஜஹலுடைய வீட்டிற்கு சென்றார்கள். சென்று அவனது வீட்டின் கதவை தட்டுகின்றார்கள். தட்டிவிட்டு குரலை உயர்த்துவர்களாக தனது குரலை அங்கு எழுப்புகின்றார்கள். அபூஜஹல் என்பதாக வந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதை அறிந்து கொண்டு கதவை திறக்கின்றார். அந்த குரலை கேட்டதும் பயத்திலே நடுங்கியவனாக கதவை திறக்கின்றான். என்ன என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதரிடத்தில் விலைபேசி வாங்கிய ஒட்டத்து ஒட்டகத்திற்குண்டான பணத்தை கொடு என்பதாக சொன்ன பொழுது மறுபேச்சு ஏதும் பேசவில்லை.
ஏதும் பேசாமல் சட்டென உள்ளே சென்றார். பணத்தை எடுத்து கொண்டு வந்து அந்த நபரிடத்தில் கொடுத்து விட்டார். அந்த வியாபாரி இடத்தில் கொடுத்து விட்டார். வியாபாரியும் வாங்கி கொண்டு சந்தோஷத்தோடு சென்று விட்டார். அன்புக்கினியவர்களை, இங்கு நடந்த செய்திகள் எல்லாம் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களிடத்தில் சொல்லப்படுகின்றது. அவர்கள் நினைத்தார்கள், பெருமானார் அங்கு சென்று கேவலப்படுவார், பெருமானார் அங்கு சென்று அபுஜஹலால் அசிங்கப்படுவார், அதை பார்த்து கைதட்டி நாம் சிரிக்கலாம் என்பதாக இருந்தோமே, இன்று இப்படி நடந்து விட்டது என்பதாக எண்ணி எல்லோரும் அபுஜகலுடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். வந்தவர்கள் கேட்டார்கள், அபுஜகல் என்ன நடந்தது, ஏன் இவ்வாறு நடந்து கொண்டீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அபுஜகல் சொன்னான், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்தேன். அவர்களுக்கு தலைக்கு மேலே மிகப்பெரிய ஒட்டகத்தினுடைய தலை இருந்தது. அதுபோன்று ஒரு ஒட்டகத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை. நான் ஏதாவது மறுத்திருந்தேன் என்று சொன்னால் அந்த ஒட்டகம் என்னை கடித்திருக்கும். அதற்கு பயந்துதான் நான் பணத்தை கொடுத்து விட்டேன் என்பதாக அபுஜகல் சொன்னான் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குனியவர்களை, இப்படி சுயநலமற்ற பொதுநலத்தோடு அடுத்தவர்களது நலம் விரும்பி வாழக்கூடியவர்களாக, அடுத்தவர்களுக்கு நலனை ஏற்படுத்தி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அப்படி நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்கு நமக்கு கூலியை கொடுக்கக்கூடியவனாக, அதற்கு நமக்கு வெகுமதிகளை வழங்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதர் பொட்டல் காடிலே நிற்கின்றார். பொட்டல் காடு அங்கு நின்று கொண்டிருக்கின்றார். மேகங்கள் ஒன்று கூடுகின்றது, மேகங்கள் ஒன்று கூடுகின்றது, மழை பெய்ய போகின்றது என்பதாக எண்ணுகின்றார். ஒரு சத்தம் கேட்கின்றது, மேகங்களே இன்ன இடத்திற்கு செல்லுங்கள், அங்கு சென்று மழையை பொழியுங்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. மேகங்களை அப்படியே கலைந்து சென்று எந்த இடத்தில் சொல்லப்பட்டதோ அந்த இடத்திற்கு வந்து மழையை பொழிந்தது. அந்த நபரும் அப்படியே மேகத்தோடு வந்து கொண்டிருந்தார். எங்கு மழை பெய்ததோ அங்கு நின்றார். மழை பெய்த தண்ணீர்கள் ஓடையாக ஓடுகின்றது, இது எங்கு போகின்றது என்பதாக நாம் பார்ப்போம் என்பதாக எண்ணி அந்த ஓடையின் வழியாக வருகின்றார். ஒரு விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த வயலுக்கு அது தண்ணீர் பாய்ச்சுவதற்காக வருகின்றது. பார்த்துவிட்டு சந்தோஷமடைந்து அந்த விவசாயிடத்தில் கேட்டார், இவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றீர்கள், எங்கோ பெய்ய வேண்டிய மழையை அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா இங்கு உங்களுக்கு மழையாக கொடுத்து அதை உங்களுக்கு உங்களது வயலிலே நீர் பாய்ச்சுவதற்கு அனுப்பியிருக்கின்றானே, இதற்கு நீங்கள் என்ன பாக்கியம் செய்தீர்கள் என்பதாக, என்ன நன்மை செய்தீர்கள் என்பதாக அந்த மனிதரிடத்தில் கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னார், வேற ஒன்றும் நான் செய்யவில்லை, எனது விவசாயத்தில் வரக்கூடிய அந்த மகசூலை மூன்று பிரிவாக பிரிப்பேன். ஒன்றை எனது வீட்டுக்காக வைத்துக் கொள்ளுவேன், ஒன்றை அடுத்த வருடம் பயிரிடுவதற்காக வைத்துக் கொள்ளுவேன், ஒன்றை கஷ்டப்படக்கூடிய சிரமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் தானமாக கொடுத்து விடுவேன். இதுதான் எனது வழக்கம் என்பதாக சொன்னார். நீங்கள் இப்படி அடுத்தவர்களது நலன் விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களே, சுயநலமாக உங்களுக்கு மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் பொதுநலத்தோடு அடுத்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாக இருக்கின்றீர்களே, இந்த எண்ணத்திற்கு தான் வல்ல ரஹ்மான் இப்படிப்பட்ட கூலியை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான் என்பதாக அந்த மனிதர் சொல்லி காட்டினார் என்பதாக ஹதீஸை முஸ்லிம் ஷரீஃபிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அன்புக்கினியவர்களை, இப்படி பொதுநலமற்ற சுயநலமற்ற பொதுநலத்தோடு நாம் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அருள்களை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்காக துவா செய்கின்றார். எங்கோ இருக்கக்கூடிய அவரது நண்பருக்காக, அவரது உறவினர்களுக்காக, சொந்தத்துக்காக அன்புக்கினியவர்களே தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து துவா செய்கின்றார். இதற்கு வல்ல ரஹ்மான் ஒரு மலக்கை ஏற்படுத்துகின்றான். அவர் செய்யக்கூடிய துவாவிற்கு அந்த மலக்கு ஆமீன் சொல்கின்றார். அன்புக்கினியவர்களே, மலக்குமார்கள் ஆமீன் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த துவா எந்த அளவுக்கு விசேஷமானதாக இருக்கும், அல்லாஹ்விடத்தில் உடனே அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கும், அல்லாஹ்விடத்தில் உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த துவா அமையும். எப்பொழுது பிற மனிதர்களுக்காக பிற மக்களுக்காக நாம் துவா செய்கின்ற பொழுது வானவர்கள் நமக்கு அந்த துவாவிற்கு ஆமீன் சொல்கின்றார்கள். அந்த துவாவை உடனே வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்கின்றார். சிந்தித்து பார்க்க வேண்டும். தானாக நாம் துவா செய்கின்றோம், நமக்காக துவா செய்கின்றோம். அப்பொழுது வல்ல ரஹ்மான் அப்பொழுது எந்த ஒரு வானவரும் ஆமீன் சொல்லுவது கிடையாது. மாறாக அடுத்தவர்களுக்காக நாம் துவா செய்கின்ற பொழுது இதை கொடு, அவர்களுக்கு நலவை கொடு, ரஹமத்தை கொடு, பரக்கத்தை கொடு இன்ன சகோதரருக்கு என்பதாக நாம் கேட்கின்ற பொழுது அந்த வானவர்கள் ஆமீன் மாத்திரம் சொல்லுவது கிடையாது. யா அல்லாஹ், அவரது தோழருக்கு இவர் என்னென்ன கேட்டாரோ அதை அப்படியே இவருக்கும் கொடு யா அல்லாஹ் என்பதாக அந்த வானவர்கள் துவா செய்வார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, இப்படி சுயநலமற்ற பொதுநலத்தோடு வாழ்ந்து வல்ல ரஹ்மானுடைய அனைத்து விதமான அருள்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு.
ولا محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.